ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற குரு ராசிக்குள்ள வரார். இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு உச்சமாக இருக்கார் 2ஆம் இடத்துல. இதனால பல புதிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், வேலை மாற்றம் ஏற்பட்டிருக்கும், புதிய வேலையில சேர்ந்திருப்பீங்க, புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ 2ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்குள்ள வராரு. இது உங்களுக்கு இத்தனை நாளாக வேலைக்காக முயற்சி எடுத்தீங்க, வேலை கிடைச்சிருத்தோ. இப்போ என்ன பண்ணுறது? திருமணத்துக்கு தான் வழி பார்க்கணும். நல்ல பொண்ணாக பார்த்து இல்லை நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். இது இந்த மாதம் நடக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படணும். வம்ச விருத்தி ஏற்படுறவங்களுக்கு அந்த குழந்தையுடைய வளர்ச்சியின் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட தான் சண்டையும் போடுவீங்க. ஸோ இதெல்லாம் என்ன நடக்கும்னா, அப்பா வழி சொந்தத்துக்கிட்ட ஒரு டைலாக் வந்து ஒரு இதில் பார்த்தேன். என்னென்னா, உங்கள் தாய் மாமா வந்து நீங்கள் ஏதாவது ஹிப்பியோ இல்லை வந்து ஒரு ஷார்ட் ஹேர் கட் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து பண்ணுறா சூப்பராக இருக்குமா. ஆனால் அதே பெரியப்பாவை சித்தப்பாவை பார்த்தா படார்னு விடுவான், என்னடா இது, என்ன ஹேர் கட் இதுன்னு. ஏன்னா பொறுப்பு அவனுக்கு தான். ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் சித்தப்பாக்கோ பெரியப்பாக்கோ தன்னுடைய பையனாக நினைக்கிறான். ஆனால் உங்கள் மாமா என்ன நினைக்கிறான், எவனோ பையன் தானே. ஸோ தன் பையனாக நினைக்கக்கூடிய பெரியப்பா சித்தப்பாக்களுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு முதல்ல சண்டை வரணுங்க. இப்போ சண்டை வரும். ஆனால் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து உங்களுடைய பெரியப்பா சித்தப்பாக்களுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சின்ன இழுபறி நிலைமை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வளர்ச்சியை தரும். சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வருமான அதிகரிப்பு ஏற்படும். டிசம்பர் 29ஆம் தேதி புதனும் 7ஆம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதில் அப்படின்னு கேட்டால் உங்கள் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா உங்கள் அம்மா கூட, இல்லை உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சங்கடம் வரும். அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். இல்லாட்டி உங்கள் அம்மாவுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் அதிருப்தி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண விஷயத்தில் நீங்கள் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சால் நல்லது. அப்படி இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தள்ளி போகும். கவலைப்பட வேண்டாம். மார்ச் மாதம் ஃபஸ்ட் வீக்லேருந்து மறுபடியும் நல்ல பலன்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தசமஸ்தானத்திலேருந்து சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ஓய்வில்லாமல் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய சூழ்நிலை, உடம்புல அசதி ஜாஸ்தி இருக்குது, தூக்கம் கெட்டு போகிறது. ஏன்னா சனி 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் அயன சயனஸ்தானம். இது தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. தூக்கத்தை கெடுத்தா உங்களுக்கு உடம்பு படுத்தும். உடம்பு படுத்தியதுன்னா உங்களுக்கு அந்த சுகர், டயபெட்டிஸ் போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வாரத்துக்கு ஒரு நாளாவது சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நல்லா தூங்குங்க. தூங்க முடியல அப்படின்னா then be ready for medical treatment. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இப்போ போர்டு எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. மார்ச் மாதம் போர்டு எக்ஸாம் ஆரம்பிச்சிடும். உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் வரக்கூடிய மாதங்களில் பெரிய வெற்றியை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம், குறிப்பாக சுய தொழில் செய்பவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய காலம் இது. அதனால் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார்னா, ஒன்றா உங்களுடைய தாயாரை வழிபடுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அன்னை புவனேஸ்வரி அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் புவனங்களை காப்பது போல் உங்களையும் காத்து ரட்சிப்பாள் அந்த அன்னை. இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.